கிருஷ்ணகிரியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் முன்பருவ கல்வி குழந்தைகளுக்கு சீருடை வழங்கப்பட்டது. முதல் நாளிலேயே பள்ளிக்கு அழுகையுடன் வந்த குழந்தைகளுக்கு சாக்லேட் வழங்கி ஆறுதல் கூறிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் காட்டிநாயனப்பள்ளி அங்கன்வாடி மையத்தில் முன்பருவ கல்வி குழந்தைகளுக்கு சீருடை வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு இலவச சீருடை வழங்கினர். முன்னதாக அங்கன்வாடி மையத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரை குழந்தைகள் ரோஜா பூ கொடுத்து வரவேற்றனர். முதன் முதலில் பள்ளிக்கு வருவதால் சில குழந்தைகள் அழுது கொண்டே இருந்தன. அவர்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் சாக்லேட் வழங்கி குழந்தைகளை தூக்கி ஆறுதல் கூறினார். பின்னர் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் இந்த முன்பருவ கல்வியின் மூலம் குழந்தைகளுக்கு விளையாட்டு அடிப்படையிலான கற்றல், அறிவாற்றல் திறன்களை மேம்படுத்துதல், உடல் வளர்ச்சியை மேம்படுத்துதல், அடிப்படை அறிவை உருவாக்குவது உள்ளிட்டவை கற்றுத்தரப்படுகின்றன. மேலும் அங்கன்வாடி மையம் வளாகம் முழுவதும் பொம்மைகள் மூலம் வர்ணம் பூசப்பட்டு அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகள் விளையாட விளையாட்டு உபகரணங்களும் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவு குறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்போது கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், ஆனந்தன், மாணிக்கம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
நீ தான் சிரிக்கிற. இந்த பாப்பாவா?
அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது. அந்த பாப்பா கூட.
கொடுக்குறாங்க தெரியுமா உனக்கு? ஆ? பக்கத்துல கேட்கிற வேற இது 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 ஒ- இது
ஒன்று ஒன்று.
நீங்க தான் ஓப்பனிங்கா?
வீரேசா,
குழந்தைகளுக்கு நார்மல் தேவையான அளவு இருக்குங்க சார்.
எனக்கு கொஞ்சம் சரி.
ஆனால் மதர்ஸ்க்கு மட்டும் கொ- சர்க்கரை கொஞ்சம் குறைவா வருதுங்க சார், Glucose level.
மருதே வா, மருதே வா வா வா.
Mother குழந்தைங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குமா?
அண்ணா கொஞ்சம். மேடம்.
Madam, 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 madam.
யார் யாருக்கு?
ஆ, Santhosh எடுத்து வா.
மாவாவே கொடுத்துறீங்க, மாவாவே கொடுத்துறீங்க.
எல்லாம் கவர்மெண்ட் நாமளே கொடுக்குற மாதிரி இருக்குது.
வெல்லம், அதுக்கு சோயா மாவு, நிலக்கடலை மாவு எல்லாமே ஓகே.
த்ரீ டு ஃபைவ் சில்ட்ரன் மட்டும் இங்கே சாப்பிட்ற மாதிரி.
இது ஒன்று தான் விஷயம். சரி சரி, இதுமா இது வந்து ரெண்டு டு ஆறு ஆறு. இது பிஸ்கெட் இருக்காம்மா? பிஸ்கெட் கொடுத்து முடிச்சிட்டீங்க. சரி சரி, பிஸ்கெட் சாப்பிட வைக்கணும், அதுதான் மெயின். ஃபோர்ட்டிஃபைட் பிஸ்கெட் அது அது ஸ்பெஷலாக மால்நியூரிஸ்ட் சில்ட்ரனுக்காக பண்ணது, அது அது பண்ணணும். ம். ஆமா, உங்களுக்கு எதுக்கு நிலக்கடலாம் வாங்குறாங்க?
ஆமாங்க சார், அவங்க பஸ் ஸ்டாண்ட் செட்டில் இருந்தாங்க சார்.
அப்படியா? சரி, நான் வந்து ஒரு கரெக்டாக சொல்லுங்க. ஆ சரி, இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஜூன் பதினாறு, ஒரு ஜூலை இருபத்தஞ்சு பக்கம் வருவது. அந்த குழந்தை வந்து பத்து கிலோக்கு மேலே கொண்டு போயிருவீங்களா?